நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே நீளம் கூட வானில் அடங்கோத்தா. என்னடாச்சு? டாமி எங்க? டாமி டாமி சரியா இருக்கியா நீ?
உன்னை நம்பி உன் கூட வந்த பாத்தியா, என்ன செருப்பால் அடிக்கணும்டா. இனி நான் உன் கூட வரதா இல்லை. இதுல நீளம் கூட வானிலையான்னு பாட்டு வேற கேடு.
ஸ்டூடெண்ட்ஸ் கேர்ஃபுல்லாக கேட்டுக்கோங்க. நேம்ன்ற இடத்துல உங்கள் பேர் எழுதக்கூடாது, இன்ஸ்டிடியூட்டோட பேர் எழுதணும். இல்லைன்னா பேப்பர் வேல்யூஷன் பண்ணப்படாது.
ஐயோ, இது தெரியாம அந்த சைன் போட வேண்டிய இடத்துல நான் சைனை போட்டு உட்காந்துட்டு இருக்கேனே. முடிச்சு, நம்ம ஜோலி முடிஞ்சு. ஆ, யார் மேல கை வச்ச? காத்தாடி கணேஷ் மேல கை வச்சிட்டல, நாளைக்கு பாடுறான் உனக்கு இருக்குது. டே மச்சான், நேத்து சும்மா அங்க ஒரு டேபிள் இருந்துச்சுடா, அதை தொட்டு பார்த்தேன், அவ்வளோதான். நான் நேற்று வந்து ஆள் என் மேல கை வச்சிட்டான் மச்சான். இப்படியே போச்சுன்னா என்னை வீட்டை விட்டு ஓட்டிடுவான் மச்சான். நாளைக்கு என்னன்னு காட்டுறோம். ஓகே? டேய், நீ சொன்ன நீ ஒரு பெரிய ஆளுன்னு வந்து பார்த்தா என்னடா பொண்ணுக்குள்ள பொந்துன்னு வெளில வர மாட்டா. டேய் வெளில வாடா. டேய், அந்த நாய் இங்க தான்டா இருக்கு. எப்படி இந்த ஸ்னைப்பர்ஸ் இவ கண்ணுல பட்டா அவன் காணாம போயிடுவான். சொன்னல, ராத்திரியெல்லாம் தூங்காம கேம் அதை வந்துட்டு காலையில சன்னு வந்து சூத்துல சூடு வைக்கிற அளவுக்கு வந்துச்சு. இன்னும் தூக்கம் என்ன நாய் எந்திரா. அடே குட்டி பையா, நீ வாயில வச்சிட்டு இருக்குது ரெண்டு பால் இல்லடா, என் பொறப்போட ப்ரூஃபுடா. என்னை எப்படி சாவடிக்காதடா, கழுத்தை பிடிச்சிதான் சாவடிச்சு பார்த்துருக்கேன். நீ என்னடா கொஞ்சம் அமுத்தி சாவடிக்க பார்க்கல. இவனுக்கு வேட்டையாட சொல்லி கொடுத்தான் அவனை செருப்பால அடிக்கணும்டா. சாவ கூட நிம்மதியா விட மாட்டாங்களே. இங்க தானே வச்சோம், எங்கடா அந்த கேக்கானோ? எல்லாரும் வேற காத்துட்டு இருக்காங்க வெளியில. அவசரமா கிளம்ப வேண்டிய நேரத்துல தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். நான் இன்னும் தூங்கிட்டு இருக்க, காலையில ரெடி ஆயிடுன்னு சொன்னல நேத்தே. உன்னை நம்பின்னு வர பையனையும் வானான்னு சொல்லி வீட்டுல கழட்டி விட்டுட்டு வந்துருக்கிறான். மகனே, நீ எந்திரிச்சு வரல, என்னை போட்டு மிதி மிதின்னு மிதிப்பானுங்க. மனுஷன் படுத்துறதே பேசுள்ளா இருக்கணும்ட்டு தான் பண்ணி வாயன் படுக்கும் போது கூட பாடா படுத்துறான். இது பாடுறா, ஒரு வாட்டி தான் சொல்லுவேன் அமைதியா. நீ கண் மறுபடியும் மறுபடியும் என் தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்ண வாயே போட்டு மிதி மிதின்னு மிச்சிருவான் பார்த்துக்க. எந்திரிச்சு ஓடிடு. எக்ஸாஸ்ட் வாயா. ஞம் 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 ஞம். மூணு வேளை தண்ணி குடிக்கிறோம், முப்பது வாட்டி சலிக்காம ஒண்ணுக்கு போறோம். காட்டுல குடிக்கிற தப்பு, அதுல குப்பையில வேற போடுறதுக்கு உனக்கு வலி. ஏன் மம்மி நம்ம காட்டை தான் அழிச்சு ரோட்டு போட்டாங்கன்னு பார்த்தா ரோட்டை கூட நீட்டா வச்சுக்க மாட்டானுங்க. என்ன ஜென்மமோ. என்ன நிறுத்திட்ட? இன்னும் ஊத்துறா, இன்னும் ஊத்து. ஆ அப்படி இதாண்டா லிமிட்டு, இதுக்கு மேல நீ தாங்க மாட்ட, சொன்னா கேளு போதும். நீ மூடிட்டு ஊத்தாடே, எனக்கு தெரியும்.
டேய் டேய், அவனை பாரு, வெளியில போக வழி தெரியாம வாலண்டியரா மண்டைய போய் ஊட்டிக்கிட்டு இருக்கான். யாருன்னா போய் அவனை புடிடா டேய், இல்ல மண்டை விடிஞ்சு செத்துட போறான். இதுதான் சொன்ன உனக்கு இதான் லிமிட்டுன்ட்டு. அதுக்கு புலினா கடிக்கும் சரக்குனா பிடிக்கும்னு பஞ்சு வேற. டேய் என்னடா மச்சான் இன்னும் தூங்கிட்டு இருக்க, எந்திரா. அடேய் நேத்து சொன்னதெல்லாம் மறந்துடுச்சா? நீ சொன்னதானடா சன்ரைஸ்க்கு முன்னாடி சட்டை போட்டுன்னு சட்டையை போட்டுன்னு ஜாக்கிங் போலான்னு வந்திருக்க, எந்திரா. அத்தை விட்டு நீ என்னடா ஆனா ஜோதிகா பாட்டு போட்டு ஜம்ப் கனல ஜாலியா தூங்கிட்டு இருக்க.
யாரா தம்பி நீ? ஏரியாவில் புதுசாக இருக்க, பார்த்ததில்ல. ம். ஓய், ஏண்டா பூனை, உனக்கு உயிர் மேலே ஆசை இல்லையாடா? <laughs> நாங்கெல்லாம் புலிக்கே பூச்சாண்டி காட்டுற வேண்டாம். இன்னொரு அடி முன்னாடி எடுத்து வச்ச பறக்கிற ரெக்கையை பிச்சு போட்டு பேசின வாயை கிழிச்சு போட்டுருவேன். அப்படியே ஓடிடு. சார் சார் நான் உங்ககிட்ட சும்மா காமெடி தான் சார் பண்ணிட்டு இருந்தேன். டேய் மச்சான் வாடா, சீக்கிரம் கிளம்பிடலாம் இங்கேருந்து.
இதுக்கு மேல பொறுத்துட்டு இருக்க முடியாது, தட்டுல கையை விரிச்சிட வேண்டியதுதான்.
நோ, கையை வைக்கக்கூடாது, இது என்னோட ஃபுட்டு.
அதான் வந்துட்டால, இவனும் தின்ன மாட்டான், தின்றவங்களுக்கும் தர மாட்டான். என்ன புதுசா இருக்கு, நேத்து வரும்போது இருந்தில்ல? ஆ அப்படியா?
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன்.
இந்த வைக்க யார் அடிச்சு யார் தாங்க மாட்டா, போடா டேய்.